மாசி மாத பிறப்பு தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேம சரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோ அபோபஸ்பிரஸ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்தை கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवः ओहुंशुवहां ॐ महः ॐ जनः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रजोतया आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः द्वितीय परारते श्वेतवराह कल्पे वैवश्वत मन्वंतरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारत वर्षे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे कृष्णपक्षे अद्य एकादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृहुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां वज्रनामयोगयुक्तायां भालव भालवनामकरणयुक्तायां एवङ्गुण சகல சகலவிசேஷவிசிஷ்டா அசம் வர்த்தா புண்ணியதித்தாச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையபிரந்தோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்தாண்டம் தந்தைபெயர் தாத்தாபயர் கொள்ளுதாத்தாபயர் சொல்லிக்கொங்கோ சர்ம ஆதித்ய ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்ரு பிதாமக நாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம வசுருதிர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமிதா மாத பிரபிதமஹா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருத்தம் விஷ்ணுபதிபுணியகாலே குபரவிசிரமணசராம் திலதர்ப்பணரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியம்பீரை பதிபீ பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசாரதஞ்ச அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவையாமி மறுத்து போட்டுருங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் कूचतिमील् केळकमेकुमा वकवम् सहृदाचिह्नं बर्हिः ऊर्णामृद् स्योणं पितृ पयस्त्वां पराम्यहम् अस्मिन् सीधन्तुमें पितरः सौम्याः पितामहाः प्रभितामहाश्च अनुघैः सह वर्गद्वयपितॄणां இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூ்சத்துக்கு மேலே வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்வியாசம் அசும் யயுஹோ அபருகாம் ஹுதக்ஞாம் தேனோவந்து பிதரோஹபேஷோ கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானே அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ சு பித்தூண்டம் சுதா நமஸ்தி மருச்சி உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கிரசோனா நம் அதர்வாணம் பகவாஹாம் சோமியாசம் தாம்போ யாருபிரே சௌமனசே சாமா கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேரை சொல்லிக்கொங்கோ ஷர்மஹாம் வசுரூபூனஸ்வத்த நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயந்துநகா பிதரஹாம் மனோஜவசம் சோமியாசம் அக்னிஸ்வார்த்தம்

पितामहर् ऊर्जं महन्दीः अमृतं धृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयदमे मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वतानमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यहं स्वदानमहां पितामहेभ्यः स्वदाविभ्यहं स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहा गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितर है, ये चेह याग विदयागम उछन प्रवृद्म अग्ने तेत यदि थे जातवेद तया पृत स्वतया मदंत गोत्र तो सुलिको गोत्राण ताता बेर सुलिको नमस्तर्पयामि तर्पणं कोल्लुताताभिर्कर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्वोषधीः गोतरसुलिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பாஜ மது அது நிதாசுலிங்கோ கொள்ளுதாத்தபேர்சுலிகங்கோம்மதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தீ மதுமன்னு அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்து நக கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும்

పాటి గోత్రేరస్లికంగో నా రుద్రూపా పితమహేశతనస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరస్లికింగో నాం రుద్రూపా పితమహే స్వతస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రపేరస్లికింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமி கோத்திரத செலுக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்திரா கொள்ளுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசல்குங்கோ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கிங்கோ நாம் நீஹி பிது ருதிரூபா பிதூ பிதாமீஸ்வதா நமஸ்தர்ப்பமீ கோதசலுக்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கங்கோ நாம்நீ ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொள்ளுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ரா அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ மாதுகோ पिता महान स्वता नमस्तर प्याबी अम्मा उड़ा पावड़ गौत्र तो सुनिकंगो गौत्रानाम अम्मा ताता बेरे सुनिकंगो शर्मनाह रुद्र रूबाने मातु पिता महान सदा नमस्तर प्याबी गौत्र तो सुनिकंगो गौत्रानाम अम्मा विंताता बेरे सुनिकंगो शर्मनाह ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்திராணம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லுக்கங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தருவணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேரை பேருசல்கங்கோ நா அசுரூபா நமஸ்தர்பயாமி நமஸ்தார்பீ கோத்திரல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேரை நாம் நீஹி மாதா கிங்கோ நமஸ்தர்பயாமி மாதாமீஸ் ஸ்வாந்தீ கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரசொலிக்கங்கோத்திரா அம்மாவோட பாட்டி நாம் நீஹி மாது நமஸ்தர்பயாமி பாட்டி நாதிரூபா மாதப்பிதாமீ நாம் நீஹி அம்மாவோடய மாது ருதரூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நம் நீ ஆதித்தரூபா மாத பிரபிதா நமஸ்தர்பயாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாதாத வர்கத்வய பித்தூன சதா நமஸ்தர்பயாமி ஞாதா நமஸ்தரையீதாத வய பித்தூன ஞாதா ஞாத வர்க்கய பிதரோட சுவதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि भिनेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யாஹா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தோரம் தீர்யு சதசாரதஞ்ச அமது கூர்வயாஸ்தானே எல்ல மறிச்சு கூர்ச்சி மேலே போட்டுருங்கோ க்ஷோபனா க்ஷேமா புனராமன தாம்பாலத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துக்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ஷகப் பிர்ச்சதக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலே ஏந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்து வேணும் மந்திரம் ஏシャம் தம்மாதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நான்ய கோத்ரேண தே சர்வே तृப்திமாயந்தோ मयो उदृஷ்டைஹி குஷோதஹிஹி తృత్యத த்ரုத்யத तृப்த్యதா பூனல வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாது கரோமிய் எது சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பமி திலத்தர்ப்ப நாக்கியம் கர்ம ஓம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா இனமாக ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது